இனிய நண்பரே, வணக்கம். வாழ்க வளமுடன். நீங்கள் விரும்பிச் சுவைத்து மகிழும் வகையில் புதிய தமிழ்ச் சொற்களை அறிமுகப்படுத்தும் உயரிய பணியில் புதுச்சொல் புனைவோம் என்னும் இந்த புதிய வலையொளி ஓடை யூடியூப் சேனல் ஈடுபட்டிருக்கிறது. புதிய காணொலிகளை உருவாக்கி வெளியிடுவதன் மூலம் புதிய தமிழ்ச் சொற்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே இதன் நோக்கம். இந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தை சொடுக்கி புதுச்சொல் புனைவோம் என்னும் இந்த வலையொளி ஓடையில் உறுப்பினராகச் சேருங்கள். உறுப்பினராகும் ஒவ்வொருவருக்கும் புதிய சொற்களை அறிமுகப்படுத்தும் காணொலி வெளியிடும்போது அந்த செய்தி தவறாமல் உங்களை வந்து அடையும். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவையும் நல்குங்கள். புதிய சொற்களை பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். பகர ஊசி, Staple pin. புத்தகங்கள் தைப்பதற்கு ஊசி நூல் உதவுகிறது. கோப்புத்தாள்களை பிணைத்து வைக்க அலுவலகங்களில் கூர்நாடா டேக் பயன்படுகிறது. துணியில் தையல் வேலை செய்வதற்கு தனியாக ஊசிகள் உள்ளன. தையல் ஊசி, குண்டூசி, வார்த்தாரை ஊசி, கொண்டை ஊசி, கோணி ஊசி எனவும் பல வகை ஊசிகள் பயன்பாட்டில் உள்ளன. அலகைகளிலும், அதாவது பேங்க்ஸ், அலுவலகங்களிலும் தாள்களை பிணைத்திட Staple pin பயன்படுகிறது. Staple pin என்பது ப என்னும் எழுத்து வடிவம் உள்ள பிணையூசி. இந்த இதன் வடிவத்தை வைத்து Staple pin என்பதை பகர ஊசி என்று சொல்லாக்கம் செய்யலாம். பகர ஊசியை குத்தி தாள்களை பிணைப்பதற்கு சிறு கருவி ஒன்று பயன்படுகிறது. இந்த கருவிக்கு ஸ்டேப்லர் என்று பெயர். பகர ஊசியை குத்தி தாள்களை பிணிக்க இஃது உதவுவதால் ஸ்டேப்லர் என்னும் இந்த கருவியை பகரப்பிணிகை என்று கூறலாம். ஸ்டேப்லர் பகரப்பிணிகை அல்லது சுருக்கமாக பிணிகை. Staple pin பகர ஊசி. நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. வாழிய நீங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.